அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதாகமத்தின் ஆசிரியரை நாம் நேசிக்கிறோமா என்று பார்க்கலாம். பல புத்தகங்களை எழுதிய ஒரு எழுத்தாளருடன் ஒரு இளம் பெண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஒரு நாள் இருவரும் ஒன்றாக விருந்துக்கு சென்ற போது அந்த வாலிபன் தான் எழுதிய ஒரு புத்தகத்தின் பெயரை கூறினான். தன் வருங்கால கணவன் குறிப்பிடும் புத்தகத்தின் பெயர் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே தெரிந்தது போல தோன்றியது. அன்று வீடு திரும்பியதும் அந்த இளம்பெண் தன் காதலன் குறிப்பிட்டிருந்த அந்த புத்தகத்தை தன் புத்தக அலமாரியில் காண முடியுமா என்று தீவிரமாக தேடி அதை கண்டுபிடித்து படிக்க ஆரம்பித்தாள். சில காலங்களுக்கு முன்பு அந்த புத்தகத்தை எடுத்து சில பக்கங்கள் மட்டும் படித்த பின் சுவாரஸ்யமாக இல்லை என்பதால் விட்டுவிட்டாள். ஆனால் இப்பொழுது அவள் தனிப்பட்ட முறையில் அந்த புத்தகத்தின் ஆசிரியரை தெரிந்திருந்ததால், நேசித்ததால் இந்த முறை அவள் அதே புத்தகத்தை விரும்பி படிக்கத் தொடங்கி ஒரே இரவில் அதை முடித்தும் விட்டாள். அதே போலதான் வேதாகமத்தின் ஆசிரியரை உண்மையிலேயே நேசிக்காதவர்களுக்கு வேதாகமம் சலிப்பூட்டுவதாக இருக்கலாம். ஒரு காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் எதிரியாக இருந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தமஸ்கு சாலையில் அவரை சந்தித்த பிறகு அதே இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பின் அடிமையாகிறான். கிறிஸ்துவை அறிந்த பின் இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவரை சேவித்த பின்னரும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடெழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் என்கிறார். இதை நாம் பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பன்னெண்டாவது வசனத்தில் வாசிக்கலாம். இன்று ஒரு கேள்வியை நம்மிடம் நாம் கேட்டுக்கொள்ளலாம். நாம் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறோமா? அவருடைய வேதத்தை நன்கு ஆராய்ந்து கற்றுக்கொள்ளுகிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். நாளை சந்திப்போம். ஆமேன்.